Welcome to Trending Cine Newzz. Social மீடியாவில் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு விஷயம் சின்ன திரையில் நடிக்கிற நடிகர் நடிகைகளுடைய திருமணத்தை பற்றி தான் போயிட்டுருக்கு. சன் டிவி, விஜய் டிவியை தொடர்ந்து இப்போ ஜீ தமிழில் நடிக்கிற இன்னொரு ஒரு ஹீரோ வந்துட்டு கல்யாணத்தை முடிச்சிருக்காரு. லாஸ்ட் வீக் வந்து இவங்களுடைய திருமணம் சிம்பிளாக நடந்து முடிஞ்சது. இவங்களுடைய ரிசப்ஷன் வந்து நேற்று கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வந்தது. எந்த சீரியல் அப்படின்ட்டு தானே கேட்குறீங்க? ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்க சந்தியா ராகம் சீரியலில் கதிர் அப்படின்ற கேரக்டரில் நடிச்சிட்டு வர்ற குருவோடைய ரிசப்ஷன் தான் வந்து நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. ஆக்டர் குரு வந்துட்டு டான்ஸ் ஜோடி டான்ஸில் கலந்துட்டு பயங்கரமான ஃபேமஸ் ஆனவர் அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதன் மூலயமா இவருக்கு சீரியலில் நடிக்க அதிக வாய்ப்பு கிடைச்சிது. ஜீ டிவியில் ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ஜீ குடும்ப விருதுகளில் இவருக்கு Fresh Face of the Year 2024 அப்படின்ற அவார்டை கொடுத்துருந்தாங்க. இதை தொடர்ந்து இவருடைய நட்பாக பழகி வந்த Reuchal அப்படின்றவங்கள காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. நட்புல தொடங்கி காதலில் முடிஞ்சு இப்போ கல்யாணம் வரையும் வந்திருக்க இவங்களுடைய ரிசப்ஷனில் சந்தியா ராகம் சீரியலில் இவரோட நடித்த துணை நட்சத்திரங்கள் எல்லாருமே சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு போனாங்க. அவங்கள போலவே வந்து நாமளும் இவங்கள வாழ்த்தி இந்த வீடியோவை இதோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான இன்னொரு சீரியல் அப்டேட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.